என்ன ரேட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுது?
சார் நம்மக்கிட்ட நீங்கள் அப்படியே சாரி பிரிண்ட்டில் பார்க்க போறீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து வெரைட்டிஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
ம் வெறும் அறுபத்தஞ்சு ரூபா. என்ன சொல்றீங்க?
ஆ
அறுபத்தஞ்சு ரூபானா வீடியோவில் கொடுக்கணும். அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குங்களா?
சார் அந்த மாதிரி இங்கே இங்கே ஷோ பண்ணுங்க. இது அறுபத்தஞ்சு ரூபாயில் இந்த மாதிரி பண்டல் டு பண்டல் வரும்.
ஆ ம் வித்தவுட் ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தான்.
அதில் வந்து ப்ளவுஸ் இல்லாமல் வரும். ஆனால் அறுபத்தஞ்சு ரூபாய் சார். நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம்.
ம் ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்க, அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து சாரி இருக்குன்னு.
ஆ
அறுபத்தஞ்சு ரூபானா எல்லா சாரியும் அறுபத்தஞ்சு ரூபான்னு நினைக்காதீங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா bridal sarees, silk sarees, printed sarees இதெல்லாம் நிறைய இருக்குங்க.
இந்த மாதிரி
அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நிறைய இருக்கும். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றா ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஒர்க் சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னால் நேரில் வந்து பார்த்து இருக்க முடியாது. ஆன்லைன் மூலியமா சப்போர்ட் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குங்க. இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், வித் ப்ரைஸோட உங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க.
भाऊ दोन पेपर चार पेपर
இந்த தீபாவளிக்கு நீங்கள் வீட்ல இருந்தே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாலிடாக இந்த வீடியோ ஸ்கிப்
मेरे को नहीं मालूम ना, पहली बार है ना।
वो टेंशन होता है।
वो बोला ना अपने को।
பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சூரத் வர முடியலன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் ஷாப்போட விசிட்டிங் கார்டோ அல்லது வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா பார்சல் வேல்யூ இருபத்தையாயிரம் தான் போதுங்க. உங்கள் வீடு தேடி வர அளவுக்கு எல்லாம் பார்சல் பண்ணி விடுறாங்க. ஒன்ஸ் ஒரு டைம் இவங்களோட ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ், லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு தமிழ் ஃபேமிலி வந்து லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
என்ன ஊர்ல இருந்துண்ணா வந்திருக்கிறீங்க?
நாங்கள் மும்பையிலேருந்து கோரேகாவ் சந்தோஷ் நகர்லேருந்து வந்துக்கிறோம்.
ஆ ஆ மும்பையிலேருந்து வந்திருக்கிறீங்க. சூரத் வந்து எதனால வந்தீங்க? இங்கே என்ன எடுக்க போறீங்க? என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து சாடி பிஸ்னஸ் பண்ணலாம்னு வந்திருக்கோம்.
ஆ ஆ
நல்லா இங்கே வந்து சாடி, சுடிதார், கூடுஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த வெரைட்டியில் வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் கம்மி விலையாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி சூரத்தில் இந்த கடையில் இருக்குது.
ம் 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 ம்
அதனால் நம்ம இந்த கடையை வந்து நாங்களும் வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கோம்.
ம் எப்படிண்ணா இப்போ சூரத்னா நிறைய பேர் ஹிந்தின்னு பயந்துக்கிறாங்க. இங்கே எப்படி தமிழ் ஆட்கள்லாம் இருக்கிறாங்களா?
நம்ம ஹிந்தி இருந்தாலும் கூட நம்மளுக்கு தமிழ்லேயும் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, தமிழில் பேசுகிறாங்க, நிறைய பேர் தமிழ்லேயே பேசுகிறாங்க.
தமிழ்லேயே பேசுகிறாங்க இந்த கடையில். ஆ ஆ ம்
ஆமாம், கடையில் ஹிந்தி ஹிந்தி தமிழ் தெரியலன்னு அவசியமே இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா தமிழில் கூட அவங்க வந்து பேசி நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன எதுவுமே அதை சங்கட்டப்படாத காட்டுவாங்க.
ம் ஓகே ஓகே உங்கண்ணா. தமிழ்நாட்டில் எந்த ஏரியாண்ணா நம்மளுது?
நம்மளது சேலம் முத்துமலை முருகன் கோயில், அந்த இடத்துல தான் நம்ம வீடுலாம் இருக்குது,
சேலங்களா? ஆ ஆ ஓகே ஓகே.
அங்கதான் நம்ம வீடு பக்கத்துலயே இருக்கு.
புத்திரகோணப்பாளையம்.
எவ்வளோக்குண்ணா நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம் இன்னைக்கு?
இன்றைக்கி பர்ச்சேஸ் வந்து நாங்கள் சின்னதாக ஆரம்பிச்சதுனால ஒரு ஐம்பதாயிரம் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்.
ம் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா காமிச்சாங்களா?
நல்லா வேண்டிய கலெக்ஷன் அவங்களாம் நிறையா காமிச்சாங்க. ஐம்பதாயிரம் டிசைன் இருக்குது.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்லாம் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்குனீங்களா? இல்லை அப்படியே பண்டில் பண்டிலாக எடுக்கிற மாதிரி இருக்கா? இல்லை காமிச்சாங்களா?
இல்லைங்க, ஒன்று ஒன்று தொட்டு நல் ஒன்று ஒன்று தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி நல்லா குவாலிட்டி எல்லாம் தரமெல்லாம் செக் பண்ணி தான் வாங்கணும்.
ம் செக் பண்ணி தான் வாங்குறீங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ப்ளஸ் ஆறு மாதம் உங்களுக்கு வந்து நம்ம வியாபாரம் பண்ணோன்னா ஆறு மாதம் ரிப்ளேஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. எப்போ வேணாலும் நம்மளுக்கு வந்து மாற்றிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. Welcome friends, உலகமே வியாபாரமயமா போயிட்டு இது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேல் ஷாப்பா நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா சாரீனா உங்களுக்கு எல்லாம் தெரியும், மேனுஃபேக்சர்னா அது சூரத்துன்னு தெரியும். ஒரு சூரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் பற்றி தான் வந்திருக்கிறோம். பேக்ரவுண்ட்ல பாக்குறீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாரீலாம் தீபாவளிக்கு ஃபுல்லா ரெடியாகி மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து இப்போ சாம்பிள் யூனிட் வந்திருக்கு. நான் வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கேன்.
நம்ம ஷாப் பேரு அப்படியே அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
பேர் வந்து ஸ்ரீ லீலா ஃபேஷன் சூரத்.
ம்
நீங்கள் சூரத் வர்றீங்கன்னா சஹாரா தர்வாஜா கிட்டே ஸ்ரீ சாக்கார் ஹவுஸ்னு இருக்குது. Sakar textile market near just market. அங்கே வந்து ஃபோன் பண்ணீங்க கூட நம்ம ஆன்லைன் டீம் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுறீங்கன்னா நம்ம பிக்கப் ட்ராப் வண்டி இருக்குது, அதை கூட உங்களுக்கு அதில் கூட உங்களுக்கு வர வரப்போகிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. வெறும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் வந்து நீங்கள் டயல் பண்ணிவிட்டு கான்டாக்ட் பண்ணணும்.
ம் சார்
அண்ணா வணக்கம்ண்ணா.
ம் வணக்கங்கண்ணா.
கலெக்ஷன் பார்க்க போகிறீங்கன்னா நம்மக்கிட்ட கலெக்ஷன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம் ம்
கலெக்ஷன் எவ்வளோ இருக்குங்க சார்? இங்கே வந்து நேராக வந்து பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட கம்மியான ஆகும்.
ம் ம் ம்
மற்ற நம்மக்கிட்ட கலெக்ஷன் பார்க்க போகிறீங்கன்னா ரெண்டு லட்சம் கலெக்ஷன் இருக்குது. அதில் வந்து செலக்டட் ஐட்டம் நான் காட்டுறது தமிழ்நாடுல இப்போ ஜாஸ்தி டிமாண்டில் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ம் ம்
கஸ்டமர் வந்து டிமாண்டிங் பண்ணுறாரு, கம்மி ரேட்டில் பட்டு சாரின்னு கேட்குறாங்க.
பட்டு சாரி. ஆ
அதுக்கு ஏற்றாப்புல நான் உங்களுக்கு கம்மி ரேஞ்சில் பட்டு சில்க் சாரியில் காட்டுறேன்.
ம்
இப்போ கஸ்டமர் மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க, பட்டு சாரீஸ்னு நிறைய ஜாஸ்தி ரேட்டை சொல்கிறாங்க.
ம்
நான் வெறும் உங்களுக்கு சார் இந்த மாதிரி இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் பட்டு சாரி.
வெறும் இரநூத்தி இருபது ரூபா.
வெறும் இரநூத்தி இருபது ரூபாய். நீங்கள்
என்ன சொல்கிறீங்க? வீடியோக்கோசரம் சொல்லிட்டு அப்புறம் நாளைக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து கேட்பாங்க.
சார் அப்படின்னா நீங்கள் வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். அந்த சாரியை நீங்கள் நேரா வந்து கேட்டால் கூட அந்த ரேட்டில் நான் கொடுக்க போகிறேன்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க.
அப்படியே அந்த மாதிரி வெரைட்டிஸ் பார்க்குறீங்க பாருங்க சார், டூ ஃபிஃப்டியில்
ம் இதே கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்கு. ஆ
எல்லாத்துலையும் ஆறு ஆறு கலர் பன்னெண்டு கலர் கலர்ஸ் கலெக்ஷன் உங்களுக்கு எவ்வளோ கலர்ஸ் வேணும்னு கிடைக்கும் சார்.
ம் ம்
இதை பாருங்கள் வெரைட்டிஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி வெரைட்டிஸ் சார் நீங்கள் கடையில் வீட்டில் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆ ம்
இந்த மாதிரி வெரைட்டிஸ் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா கேரண்டியாக தர உங்கள் கடையில் வந்து கஸ்டமர் காலி போக மாட்டாங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி கலெக்ஷன் ஆட் பண்ணுங்க. அப்புறமா பார்க்குறீங்கன்னா நீங்கள் சார் இந்த மாதிரி இந்த வந்து இது ஆன்லைனில் ட்ரெண்டிங் ஐட்டம்.
ம்
இது கூட சவுத்தில் ஃபுல் டிமாண்ட்.
ஓகே ஓகே. ம்.
நீங்கள் ஆன்லைன் சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சாரி வரும். அதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிற டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஓன்லி, இரநூத்தி இருபத்தஞ்சி.
ஓகே ஓகே. வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா.
அதே டோலா சில்க்கு.
ஆ.
டோலா சில்க்னு சவுத்தில் ஃபர்ஸ்ட் சவுத் கஸ்டமர் வந்து நினச்சிக்கோ சார், அவன் வாயில் ஃபஸ்ட்டு பேரே டோலா சில்க்குன்னு தான் இருக்கும்.
ம்.
இதை பாருங்க சார், டூ ஃபிஃப்டி ருபீஸ், வெறும் டூ ஃபிஃப்டி.
வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ஆ, அதே மாதிரி டோலா சில்கில் நீங்கள் வெரைட்டி கேட்க போகிறீங்கன்னா வெரைட்டி நம்ம இருக்கிற நிறையா இருக்கு.
ஆ. ம். இதில் கலர்ஸ் வெரைட்டியில் ஃபுல்லாக நிறைய இருக்குது.
டோலா சில்க் சார் நூறு டிசைன் இருக்கும் சார் டோலா சில்கில் நம்மக்கிட்ட.
ஆ. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் சொல்கிறீங்க, அதெல்லாம் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே.
ஆ
நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
சார், அதே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா வீடியோ கால் பண்ணிட்டு கூட நீங்கள் வீட்டில் கடையில் உட்காந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அதற்காண்டி மினிமம் உங்களுக்கு twenty five to thirty thousand ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு பேல் ஆகணும், சின்ன பார்சல்.
ஓகே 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 ஓகே.
அதை பாருங்கள். அதே பார்க்குறீங்கன்னா காட்டன் வெரைட்டிஸ்.
இது காட்டன் வெரைட்டிஸ்.
ஆ, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து காட்டன் வெரைட்டி ஸ்டார்ட் ஆகும் நம்மக்கிட்ட.
ம் ம்
டூ ஹண்ட்ரட்லேருந்து அதுக்கு மேலே ரேஞ்ச் நிறையா இருக்குது.
ம்.
நீங்கள் நேராக வர முடியலன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆ ஆ.
அதே மாதிரி சில்கில் போவீங்கன்னா கொஞ்சம் மேலே வெரைட்டிஸ் வேணும்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்கள்.
இதெல்லாம் ஒரு பிரீமியமான கலெக்ஷன்ஸு.
ஆ, ஆனால் இந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னா பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ரீ லீலா ஃபேஷன்.
ம் ம்
சூரத்லேயே சாரியில் எல்லாத்துக்கும் நம்பர் ஒன் ஃபேக்ட்ரி.
ம்
ஸோ நான் சூரத் வரும்போது ஒரு விஷயம் சொல்கிறேன் ஐயா, சூரத் வரும்போது நேராக சூரத் வரீங்கன்னா ஸ்டேஷனில் ஏர்போர்ட்ல எல்லாம் இறங்கும்போது அங்கே ஆட்டோ காரு ஹோட்டலு எல்லா ஏஜென்ட் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்.
அதை கொஞ்சம் அதுக்கு அவர் சொல்கிற மாதிரிலாம் போகாதீங்க.
ஆ.
நேரவே ஸ்க்ரீனில் நம்மக்கிட்ட நம்பர் இருக்கு, அந்த நம்பரில் நீங்கள் நேராக கால் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம்.
ம் ம் ம்
ஃபோன் பண்ணுங்க, நான் இங்கே நம்ம கடையில் இந்த வண்டி வரும், இந்த வண்டி பிக்கப் பண்ணிட்டு நேராக கடையில் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். Drop and pickup facilities ஃப்ரீங்கிறீங்க.
ஆ, எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து கிளம்புனீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாலேயே வந்து கடையில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் டிக்கெட்டை வந்து போட்டிங்கன்னா முன்னாலேயே வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், சாரீ செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதனோட ப்ரைஸு வித் கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் வெரைட்டிஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
இதை பாருங்க சார், இந்த மாதிரி பாயிட்டுங்க சார், ஃபுல்லாக party wear silk sarees.
ம். Party wear silk sarees வெறும் எட்நூறுரூவா தான்.
ஆ, எட்நூறுபா. ஸ்க்ரீன் ஷாட் எடுக்கலாம் நீங்கள் சார், வெறும் எட்நூறுபா.
ஆ.
இதுலேயே கலெக்ஷனை பார்க்க போறீங்கன்னா வெறும் கலெக்ஷன் காட்டுறேன் சார்.
ம்
இதெல்லாம் designer silk sarees, party wear sarees.
ம்
ஒரு ஒரு சாரி நீங்கள் சார் ஸ்க்ரீன் ஷாட் எடுக்கலாம்.
ம்
இந்த சூரத் ஸ்ரீ லீலா ஃபேஷன் வந்து பிராண்டட் ரேட் வைஸ் நீங்கள் சூரத் வரீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ லீலா ஃபேஷன்லேருந்து துணி வாங்குவீங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு சார் ரேட்டு குவாலிட்டி எல்லாம் கம்பேர் பண்ணலாம்.
ம் ம்
உங்களுக்கு ஸ்ரீ லீலா ஃபேஷன்லேருந்து கம்மி எங்கே யாரை கொடுத்தா நினச்சிக்கோ சார், நான் உங்களுக்கு சும்மாவே கொடுத்துருவேன்.
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எத்தனை கடை வேணாலும் சுற்றிட்டு வாங்குங்கிறீங்க.
வெரைட்டிஸ் பாருங்க சார், இங்கே உங்களுக்கு குவாலிட்டி கிடைக்கும் சார்.
ம் ம் ம்
ஸ்ரீ லீலா ஃபேஷன் குவாலிட்டியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஸ்ரீ லீலா ஃபேஷன் கொடுக்குற குவாலிட்டி உங்களுக்கு சூரத்தில் யாரோ தர மாட்டாங்க.
ஆ.
தமிழ்நாடு ஆலங்காண்டி ஸ்பெஷல் ஐட்டமாக
ம்.
பிரிண்ட்ல என்ன சூப்பரான
எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெரைட்டி சார்.
பிரிண்ட்டு. ம்
ஆமாம், பிரிண்டில் இந்த மாதிரி. அப்புறமா சார் நம்ம கொஞ்சம் ஒர்க்கில் போகிறோம்.
ம்.
இந்த ஒர்க்கில் பார்க்க போகிறீங்களா
இது பிரிண்ட்டெல்லாம் எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர் இருக்குண்ணா?
சார்? பிரிண்டில் வந்து நூறு டிசைன்ஸ், அதில் வந்து எல்லா ஒரு டிசைனில் ஆறு கலர் வரும்.
ஆ. ஒரு டிசைனில் ஆறு கலர் வரும்.
ஆ, ஆறு பீஸ் பண்டல் வரும்.
ம்.
அதெல்லாம் ஃபேன்சியில் போக போகிற பார்க்குறீங்கன்னா அது பாருங்க சார், நூற்றி ஐம்பது ரூபா.
ம்.
நூற்றி ஐம்பது ரூபா இல்லை, ஆ நூற்றி ஐம்பது ரூபா சார், ஒன் ஃபிஃப்டி.
வெறும் நூற்றி
அந்த மாதிரி பண்டல் வரும் சார்.
ஆ.
கலர் மேட்சிங் பாருங்க, இதை பாருங்க.
ம். ஃபுல்லாக நூற்றம்பது ரூபாயில இது மாதிரி பண்டில் வருது.
ஆமாம் சார், இதை பாருங்க, இந்த மாதிரி பண்டலாக பண்டலாக வரும் சார்.
ஆ. ம்.
கலெக்ஷன் வெரைட்டி பார்க்க போகிறீங்க, வெரைட்டிஸ் எல்லாம் கம்மியாக இல்லை.
இது பண்டிலுக்கு எத்தனை பீஸுங்கண்ணா?
பன்னெண்டு பீஸ் பண்டில் சார்.
பன்னெண்டு பீஸ் பண்டில்.
அதில் சார் சின்ன கடை ஆறு முடிக்கிறீங்கன்னா சின்ன வேலைன்னா நீங்கள் ஆறு பீஸ் வேணும் கூட ஆறு பீஸ் கூட எடுக்கலாம் சார்.
ம். ம் ம்.
இந்த மாதிரி பண்டில் பண்டிலாக வரும்.
ம். ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க.
அதில் நீங்கள்
மேலே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இதை பாருங்க sir, two fifty rupees, two fifty rupees.
வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ஆனால் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ரீ லீலா ஃபேஷன்.
ம்.
ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கே, நீங்கள் இந்த நம்பரில் ஃபோன் பண்ணிட்டு வர நேரம் வர முடியலன்னா நீங்கள் வீடியோ காலில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம் சார்.
ம். ம். ம்.
வெரைட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆனால் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு சூரத்தில் வெறும் ஸ்ரீ ஸ்ரீ லீலா ஃபேஷன் தான் கொடுக்க போகிறாங்க.
ம்.
இதை பாருங்க சார், இந்த மாதிரி ஃபேன்சி. அப்புறமா அதுக்கு மேலே ஃபேன்சியில் போனோம் சார், நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு மேலே போனீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் வரும் சார்.
ம். ஆ. வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
இதை பாருங்க. ஆ இதை பாருங்க sir, three eighty rupees only, three eighty.
ம்.
ஆனால் பியூர் ஜர்க்கன் ஒர்க் வரும்.
டூ ஜர்க்கன் வரும்.
இந்த பார்டர் பாருங்க,
ம்.
இதை பாருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் வெரைட்டி காட்டுறேன் சார்.
ம்.
இதை பாருங்க, ஹலோ பிராண்டட் இருக்கு, Pure Jimmy Choo fabric sir.
branded. ம். ம்.
அப்புறமா அப்படியே நேரம் வாங்க, உங்களுக்கு வேற ஃபுல்லாக கவுண்டரே காட்டுறேன்.
ம்.
இதை பாருங்க, இதெல்லாம் அதுக்கு மேலே ஃபேன்சியாக போ வேணும் உங்களுக்கு வெரைட்டிஸ் வேணும்னா இதை பாருங்க.
ம்.
இதெல்லாம் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ஃபுல்லாக வெரைட்டிஸ் வரும்.
ம்.
இதில் இப்போ உங்களுக்கு காமிச்சோல எப்படி சார் ஆறு ஆறு பீஸ் பண்டில் வரும்.
ஆமாம்மா.
கலர் மேட்சிங் பார்த்துக்கோங்க.
ஓ, இதெல்லாம் ஆறு ஆறு பீஸு.
ஆ இது கலர் மேட்சிங், இந்த மாதிரி கலர் மேட்சிங் வரும்.
ம்.
இதை பாருங்க, எல்லாம் வேலை எங்கே நட்டுன்னே இருக்கேன்.
ம்.
ஆள் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு இந்த கடையில் வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. எல்லா வேலையும் எவ்வளோ இருக்குன்னு சார் கடைக்கு.
ம். ஃபுல்லாக ஃபேக்ட்ரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் பேக்கிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
அப்படி ஃபுல்லாக ஃபேக்ட்ரி சார். ஆமாம் சார். ஆ இங்கே எங்கே வந்து பாருங்கன்னா ஃபுல்லாக பிரிண்ட் டிபார்ட்மெண்ட் சார்.
ம்.
எங்கே பாருங்க சார், இந்த மாதிரி ஃபுல்லாக பார்சல் டு பார்சலாக போகுது.
ம். ஓ, பார்சல் இது மாதிரி தான் ரெடி பண்ணுறீங்களா?
அதுலேயே ஆமாம் சார்.
ஆ ஆ.
அதே இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்க்குறீங்களா, இதை பாருங்க சார், அறுபத்தஞ்சு ரூபா.
ம். ம். வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
ஆ அறுபத்தஞ்சு ரூபாயில் இந்த மாதிரி சாரி வரும், பண்டல் டு பண்டல்.
ம்.
ஆ
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கே சாரீஸ் இருக்கு.
ஃபுல். ஆ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பேக்கிங் போகுது.
ம்.
வெளியூர் போகிறது பேக்கிங் எல்லாம் ரெடியாக இருக்குது.
ம்.
ஆளுங்கெல்லாம் வேலை செஞ்சுன்னே இருப்பாங்க இங்கே.
ம்.
யார் ஒரு ஆள் கூட சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்படியே இங்கே வந்து நேரம் வந்து பார்க்குறீங்கன்னா இதை பாருங்கள், பிரிண்ட் இப்போ காமிச்சதுலேருந்து பிரிண்ட்டில் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு எவ்வளோ கலர் எல்லாம் கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி கலர் மேட்சிங், இந்த மாதிரி ஆறு ஆறு பீஸ் பண்டில் வரும்.
ம். ம்.
அப்படியே பாருங்கள், உங்களுக்கு ஃபேன்சி டிசைனர் இப்போ வர திவாலிக்கு இந்த மாதிரி ஃபேன்சி டேஸ்ட் வேணும், இந்த மாதிரி பாருங்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி டேஸ்ட்டை சூரத்தில் யாரும் கொடுக்க மாட்டேன் இந்த ரேஞ்சுக்கு.
ம்.
நான் கொடுக்குற ரேட் சார் உங்களுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
அப்படியே பாருங்கள், ஃபுல்லாகவே சரக்கு பாருங்கள், வெரைட்டிஸ் பாருங்கள்.
இதெல்லாம் ஃபுல்லாக ரோல் சாரீலாம் ஃபுல் ஸ்டாக் இருக்கு இல்லைங்களா?
ஆ
ம்.
அப்படி இது சார் எல்லா சிம்மர்ஸில் அது ஆர்கேஞ்சா சிம்மர்ஸ் எல்லாம் புது ட்ரெண்டிங் ஐட்டம் ஃபேப்ரிக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த ஃபேப்ரிக்ஸில் இருக்குது.
இதெல்லாம் என்ன சாரீஸ்ண்ணா? ம். ம், ம். ம், ம்.
அப்படியே நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்க்குறீங்கன்னா லெகின்ஸு, இந்த ட்ரெஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
இங்கே உங்களுக்கு லெகின்ஸு, குர்த்திஸு, கவுன்ஸு இந்த மாதிரி பார்க்குறீங்கன்னா இந்த தனியாகவே டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு வச்சுருக்கோம்.
ம். ஆ.
நீங்கள் வாங்க சார், இந்த டிபார்ட்மெண்ட் கூட உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். இதை பாருங்க, இதை வந்து ஸ்ரீ லீலா ஃபேஷனுக்கு ட்ரெஸ் டிபார்ட்மெண்ட்டு.
Dress department.
ஆ அங்கே unstitch, kurtis, gown, three piece இந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும்னா நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
ஆ. ம்.
இந்த மாதிரி பாருங்க, டிசைனர் பீஸ் கிடைக்கும் சார்.
ஓ! Designer piece. ஆ.
Sri Leela fashion கொடுக்குற வெரைட்டி சார் உங்களுக்கு யாருமே தர மாட்டேன். ஆனால் மெயின் முக்கியமாக இருக்க ரேட்டு, நீங்கள் சார் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ம். ரேட்டு. ஆ. ம், ம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப் அதில் கூட இது ஸ்ரீ லீலா ஃபேஷன் உங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டின்னு தராரு.
ஓகே, ஓகேங்க. ம்.
உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் suppose twenty five percent sales ஆகலைன்னா நாங்கள் அதை மாற்றி வேற கொடுக்க போகிறோம்.
ம்.
அதை கூட நீங்கள் கவலைப்படாதீங்க சரி, நாங்கள் ஸ்ரீ லீலா ஃபேஷன் போகிறோம், சப்போஸ் நம்மளுக்கு சேல்ஸ் ஆகலைன்னா சேல்ஸ் ஆகலைன்னு கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்.
ஓகே, ஓகேங்க. ம். ம். ஆ.
அதை நாங்கள் ஆறு மாதம் கேரண்டி தர மாற்றி தருவோம்.
ஓகே. ஓகே, ஓகேங்க.
இதுலேயே பாருங்கன்னு பாருங்க சார், இந்த மாதிரி எல்லாம் டிசைனர் பீஸும் வரப்போகுது.
ம்.
இப்போ வர திவாலிக்கு ஃபென்சி டேஸ்ட் உங்களுக்கு பார்க்கணுன்னா இது பாருங்க சார். இந்த மாதிரி டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார்.
வெறும் டூ ஃபிஃப்டிலேருந்து.
ஆ டூ ஃபிஃப்டிலேருந்து இந்த மாதிரி ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ. ம்.
வேறு அதான் உங்களுக்கு வேலை வேறு இருந்தால் இந்த ஸ்ரீலீலா ஃபேஷனில் கான்டாக்ட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் உங்களுக்கு நம்பர் இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
வணக்கம்.